Hi, hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன, உண்மையை உரக்கச் சொல்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு 5 மாதங்களுக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்கு. இது இப்போ தான் பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க எனக்கு ஷேர் பண்ணி, இதை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் பார்த்தேன். ஆக்சுவலாக வந்து நம்ம இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சேனலோட ஒரு 7th 8th வீடியோவோ ஒன்று போட்டிருந்தோம். ஒரு மாற்றுத்திறனாளி பெண் உதவி கேட்கிறதே அராஜகமாக கேட்குற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதை நம்ம வந்து போட்டிருந்தோம். ஓகே, அவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஏன் இதை பற்றி நீங்கள் பேசலை அப்படின்னு. ஓகேவா?
நான் எனக்கு தேவை என்னோட குழந்தைக்காக இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க சூட் பண்றீங்களா சார்? நானும் சும்மா
அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் இப்போ 5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை நான் திரும்பவும் பதிவு பண்ணிக்கிறேன். உடனே நிறைய பேர் வந்துட்டு கேட்பீங்க, ஏய் இது நடந்து எவ்வளோ நாளாச்சு தெரியுமா, ஆல்ரெடி இந்த சேனலில் போட்டாங்க அந்த சேனலில் போட்டாங்கன்னு. நம்ம வந்து நேற்று நடந்த சம்பவங்கள் வரைக்கும் எல்லாத்தையும் பேசுவோம். இன்னைக்கு இதிலிருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்பவே ஒரு வல்கராக தெரிஞ்சுச்சு. ஓகேவா? அதனால தான் இதிலிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். 5 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு வந்து அவங்களோட மாற்றுத்திறனாளி குழந்தை, ஆட்டிசம் எனப்படும் நோயால் பாதிக்கப்பட்ட அவருடைய குழந்தையை வந்து கொண்டு போயிட்டு உதவி கேட்கறதுக்காக போறாங்க.
ஏன்னா என்னோட பையன் ஸ்பெஷல் சைல்டு. நான் என்னோட குழந்தை மாதிரி ஒரு
ஓகேவா? இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்டு நடந்தது. அவங்க உதவி கேட்க வந்ததா சொல்லி நான் விஜயை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலாக உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு அரசியல் தலைவரையும் ஒரு அப்பாயின்மெண்ட் இல்லாம நம்ம பார்க்க முடியாது.
நான் பர்மிஷன் கேட்க முடியாது சார். நான் இதை இன்ஸ்டால நான் பேசி நான் போடுவேன்.
ஓகேவா? அப்படி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை நம்ம தொடர்ந்து எடுக்கணும். ஆனா இங்க வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னா,
ஆயிரக்கணக்கான குழந்தைங்களோட இந்த குழந்தைங்களுக்கான ஒரு நல்லதுக்காக நான் இங்கே பேச வரேன். ஆனால் இவங்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவங்க வந்து அந்த விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணல. வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க.
இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க சூட் பண்றீங்களா சார்?
ஓகேவா? நான் வந்து இப்போ வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்தை நான் எடுத்து வைக்கிறேன். ஓகே, அதாவது எல்லா சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் சொல்கிறோம், இதையும் நம்ம பேசுகிறோம். இது வந்து மக்களாகிய உங்கள்கிட்ட நான் வந்து விடுறேன். இது வந்து இந்த பொண் பண்ணது வந்து நியாயமா அப்படிங்கிறத வந்து நீங்களே சொல்லுங்க. ஏன்னா எனக்கு வந்து அது ரொம்பவே வந்து பர்சனலி ரொம்ப வலி தரக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஓகேவா? நான் அது என்ன நடந்ததுங்கிறத உங்கள்கிட்ட முழுசாக சொல்கிறேன். நீங்கள் அந்த வீடியோ கடைசி வரைக்கும் கொஞ்சம் பாருங்கள். அந்த பொண் வந்து ஒரு கூட வந்து அவங்களோட ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைய கூட்டு வந்திருக்காங்க. ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்க வந்து ரொம்பவே ஒரு ஸ்டேபிள் இல்லாமல் நார்மலாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உண்டான அந்த இது இல்லாமல் அவங்க ரொம்பவே குழந்தைத்தனமாகவும், அந்த ஒரு சின்ன குழந்தைகளுக்கான இது இருந்தாலும் எத்தனை வயசானாலும் சின்ன குழந்தைக்கான அந்த ஒரு பக்குவம் தான் அவங்களுக்கு இருக்கும். இது வந்து ஆர்டிசத்தோட ஒரு பேசிக். இப்போ என்ன நடந்திருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து அந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தை தன்னுடைய குழந்தைன்னு அவங்க சொல்றாங்க. அந்த குழந்தைய கூட்டிட்டு அந்த கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி வந்திருக்காங்க. நான் ஒரு விஷயம் என்ன பார்க்குறேன்னா, தன்னோட குழந்தைக்கு உதவி கேட்டு வரும்போது ஒரு தாய் தன்னோட குழந்தைய கூட்டிட்டு வர்றது ஓகே. என் குழந்தை இப்படி இருக்கு, என் குழந்தைக்காக ஏதாவது உதவி பண்ணுங்க, என் குழந்தை மாதிரி வெளியில நிறைய குழந்தைகள் இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்கறது வந்து 100% நான் தப்புன்னே சொல்லலை. ஓகேவா? இதுக்கு அடுத்து நடந்த விஷயங்கள் தான் வந்து எனக்கு ரொம்பவே ஹர்ட் ஆச்சு. ஓகேவா? நான் அதையும் சொல்கிறேன். என்னன்னா, அந்த பொண்ணு வந்து வந்து நிற்கி சுற்றி பேரிகேட் போட்டிருக்காங்க. ஓகேவா? எல் ஷேப்பில் பேரிகேட் இருக்குது. அங்கேருந்து கொஞ்சம் நிர்வாகிகள் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்காங்க உள்ள. இந்த பக்கம் வந்து அவங்க கட்சியோட அந்த தொண்டர்கள் வந்து பேரிகேட் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இவங்களை வந்து பேரிகேடுக்குள்ளே தான் வச்சிருக்காங்க. அதாவது இவங்க உள்ளே போக வாய்ப்புகள் இருக்கிறது, அதுக்காக தான் வச்சிருக்காங்க.
குழந்தைக்காக இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க ஷூட் பண்றீங்களா அதை? நான் தான் சும்மா தான் பேசிட்டு இருக்கேன்.
இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மீடியாவை பார்க்கவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இவரை நான் பார்க்கணும், பார்க்கறதுக்கு வந்தேன் இல்லை அப்படின்னு. அதாவது அவர் உள்ளே இல்லை, அதான் உண்மை. அந்த இடத்துல அவர் இல்லாத டயத்தில் போய் அவரை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் போகும்போது அவர் இல்லை அப்படின்னா அவர் வருவாரான்னு அங்கே உள்ள நிர்வாகிகள்கிட்ட கேட்டால் அவங்க சொல்லிடுவாங்க. பட் அவர் அங்கே இல்லை, இதான் வந்து உண்மை. அவர் அங்கே இல்லைன்னு தெரியவும் இந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே ப்ரெஸ் மீடியாவுக்கு ஒரு இதை கொடுக்குறாங்க, பைட் கொடுக்குறாங்க. என்னென்னா, அதாவது தற்போதைய முதலமைச்சர் வந்து அங்கே இது பண்ணியிருக்காரு, இங்கே இது பண்ணியிருக்காரு, அவர் இவ்வளோ நல்லவர், அவர் ஒரு ஏதோ நிறைய விஷயங்களெல்லாம் சொல்லி இந்த மாதிரிலாம்
நீங்க எல்லாம் ஸ்டாலின் சாரை வந்து குறை சொல்றீங்கல்ல, இங்க பாக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல மால் எவ்வளவு ஃபாரின்ல போற மாதிரி இருக்கு.
பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதுவே ரொம்ப தவறான விஷயம். நம்ம வந்து ஒரு சினிமா துறையை எடுத்துக்கிறோம். சினிமா துறையில் போயிட்டு ஓகே, விஜயோட படம், அஜித்தோட படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜயோட ஃபேன்ஸ் போயிட்டு அங்கேயே உட்காந்து எங்கள் தலைவர் எப்படி தெரியுமா, எங்கள் தளபதி எப்படி தெரியுமான்னு பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அரசியல்லையுமே எப்பவுமே வந்து ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா, என்னைக்குமே வந்து ஒரு கூட்டத்தில் போயிட்டு இவங்க வந்து இந்த தலைவர் வந்து இந்த தலைவர் வந்து பெரிய ஆளு அப்படின்னு அந்த கூட்டத்தில் போய் பேச மாட்டாங்க. ஏன்னா அங்கே கலவரமாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. ஓகேவா? அந்த மாதிரி பேசுகிறவங்களுக்கு உண்மையிலே என்ன நோக்கம் இருக்கும் அப்படிங்கிறது மக்களாகிய உங்களுக்கே தெரியும். இந்த பெண் வந்து இதை பேசுகிறாங்க. இதை பேசும்போது எனக்கு அந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கு. என்னன்னா, அந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தை பக்கத்துல இருக்கு. இந்த பெண் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க திரும்ப திரும்ப அதையே.
நான் பேசுறேன் இங்க உங்க தளபதி இங்க வர சொல்லுங்க. நோ.
அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைய பத்தி ஒரு கேரும் இல்ல. இடையில பார்த்தா ரொம்ப ரஃப்பா ஹேண்டில் பண்றாங்க அந்த குழந்தைய.
நான் எனக்கு தேவை என்னோட குழந்தைக்காக இல்ல. ஃபர்ஸ்ட் நீங்க சூட் பண்றீங்களா சார்? நான்
ஒரு சின்ன கேர் கூட இருக்கிற மாதிரி தெரியல. எனக்கு அவங்க குழந்தை தானா அதுங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்துகிட்டு இருக்கு இப்போ. என்னன்னா, பொதுவா தாய்மை என்பது வந்து வந்து பாதுகாப்போட அடையாளம். ஓகேவா? தாய்மை வந்து பாதுகாப்பு அப்படின்னா தாய்மை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தமிழ்நாட்டிலயும் சரி, உலகம் முழுவதும் அப்படிதான் பார்க்கப்படுது. ஒரு தாய் அப்படின்னா தன்னுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறது அந்த தாய்மையோட ஒரு மிகப்பெரிய கடமை. தன் உயிரை கொடுத்தாவது பாதுகாக்கும். அது வந்து ஒரு சின்ன சிட்டுக்குருவியில இருந்து மனுஷங்க வரைக்கும் அது வந்து உண்மை. ஆனா இவ்வளவு பெரிய கலவரம் நம்ம பண்ண போறோம். அந்த இடத்துல ஒரு குழந்தைய கூட்டிட்டு வந்திருக்கோம் நம்ம. ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைகள். அந்த குழந்தை வந்து காதை இப்படி பூத்திக்கிட்டு இருக்கு. அங்க கலவரம், அதாவது அங்க பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க யாருமே ஒண்ணுமே, அதாவது கத்துறாங்க எல்லாரும். அந்த குழந்தை வந்து காதுல இப்படி கைய வச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்பவே பாவமா இருக்கு அந்த குழந்தைய பார்க்கும்போது. அவங்க வந்து தாக்குதல் எதுவுமே பண்ணல. எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவ்வளவு தூரம் பண்ணும்போது அடிதடி சண்டை ஆயிரும். பெண்களும் இருக்காங்க. பெண்கள் இருக்காங்க. பெண்கள் இப்போ இவங்க வந்து ஒரு பெண்ணு. பெண்களை பெண்கள் அடிச்சிருந்தா கூட இப்போ ஒண்ணுமே இல்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல வந்து அவங்க சண்டை போட்டாலும், அந்த குழந்தை ஒண்ணு இருக்குங்கிற ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்கு இருந்ததுனால, யாருமே வந்து அவங்கட்ட பேசுறதோட நிப்பாட்டிட்டு போறாங்க. அந்த குழந்தை வந்து காதுல கை வைக்கும்போது உண்மையிலேயே வலிக்குதுங்க. ஏன்னா அந்த குழந்தை வந்து உங்கள மாரி, இப்போ உங்க குழந்தைங்க மிச்ச குழந்தைங்க மாரி நார்மலான குழந்தை இல்ல. அந்த குழந்தை வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளான குழந்தை. அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு நீங்க இப்படி ஒரு பிரச்சனையை உண்டு பண்றீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே அந்த குழந்தையோட தாய் தானான்னு தெரியல. ஏன்னா ஒரு குழந்தைய பாதுகாக்க வேண்டியது ஒரு தாயோட கடமை. நான் பிரச்சனை தான் பண்ண போறேன் அப்படின்னா, உங்க குழந்தைய நீங்க வீட்டுல விட்டுட்டு வாங்க. ஒரு வீடியோ, ஒரு போட்டோ எடுத்து இதாங்க என் குழந்தை. நான் வந்து உதவி கேட்டு வந்திருக்கேன். நீங்க பிரச்சனை பண்ணிட்டு போங்க. ஆனா அந்த குழந்தைய இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்றீங்க. அந்த இடத்துல ஒரு கலவரம் ஆகுது. நான் சப்போஸ் நான் எதுவும் சொல்லல. வேற ஏதோ ஒரு கட்சிக்காரங்க இதை வந்து ஒரு பைட்டா மாத்தணும்னு சொல்லி சப்போஸ் உங்களை தாக்குதல் பண்றாங்க. அந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தையா இருந்தாலும் ஒரு தாய் மேல தாக்குதல் நடந்தா எந்த ஒரு குழந்தையா இருந்தாலும் ரியாக்ட் பண்ணும். அப்போ அந்த ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தை உள்ள வரும்போது அந்த குழந்தை மேலேயும் தாக்குதல் ஆகுமா? ஏன் இதை புரிஞ்சுக்காம நீங்க இவங்க இப்படி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே அதாவது இது வந்து ஒரு இவங்க ஸ்கிரிப்டா இவங்க பண்ணிட்டாங்களா? யாரும் சொல்லி பண்ணிட்டாங்களா? என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. உண்மையிலேயே நான் சொல்றேன், ஒரு அரசியல் கட்சிகளா இருந்தாலும் சரி, தனி மனிதர்களா இருந்தாலும் சரி, நீங்க ஒரு ஆள்கிட்ட உதவி கேட்கறதுக்கு ஒரு நடைமுறை ஒண்ணு இருக்குல்ல, உதவி கேட்கறதுக்குன்னு. உதவி கேட்கறது எல்லாருமே ஏன் அராஜகமா கேட்கறீங்க? எனக்கு புரியல. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த அம்மாவும் அதே மாதிரி தான் அராஜகமா கேட்காங்க. நீங்களும் அராஜகமா கேட்கறீங்க. ஏங்க, உதவி கேட்கறதுக்கு 100 தடவை இல்ல, 200 தடவைனாலும் ஏறி அலைஞ்சுதான் ஆகணும். ஒரு பெரிய மனிதர்களை சந்திக்கிறது அவ்வளோ ஒரு எளிது கிடையாது. நான் இப்போ உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று கேட்குறேன். உங்க ஏரியால ஒரு மினிஸ்டர் இருக்காங்க. அந்த மினிஸ்டர்கிட்ட நீங்க உதவி கேட்கணும். எடுத்த உடனே ஒரு 10 தடவை நீங்க அவங்கள போய் பார்த்து நீங்க சந்திச்சிட முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு சில வேலைகள் இருக்கும். அவங்க அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்துல வந்து நீங்க அந்த குழந்தைய வந்து நீங்க வந்து ஒரு பொருட்டா மதிக்கலையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உண்மையிலேயே எனக்கு ஒரு பார்க்க ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. எனக்கு இப்போ வரைக்கும் அது மனசுக்குள்ளேயே இருக்கு. அந்த குழந்தை காதுல கையை வச்சுட்டு இப்படி ஒரு மாதிரி கண்ணு குத்திட்டு இருந்தது இப்போ வரைக்கும் என் மனசுக்குள்ளேயே இருக்கு. நான் வந்து இப்போ வந்து அவர் விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசலாங்க. ஏன்னா அவர் விஜய் அங்க உள்ள இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. சுத்தி அவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு தெரியுது. நீங்க அந்த இடத்துல வச்சு பேசினா பிரச்சனையாகும் தெரியுது. ஒண்ணு நீங்க அந்த பேச போறீங்களா, குழந்தைய கொண்டு போய் தனியா உங்க வீட்டுல இல்ல உங்க வீட்டுல உங்க கூட யாராவது கூட்டு வந்திருந்தீங்கன்னா அவங்ககிட்ட பாதுகாப்பா விட்டுட்டு நீங்க நின்னு பேச வேண்டியதானே. அப்ப அந்த குழந்தைய நீங்க கேடயமா தானே யூஸ் பண்ணிருக்கீங்க. அந்த குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருங்கிற ஒரு அக்கறை இல்லையாங்க உங்களுக்கு? எனக்கு உண்மையிலேயே வந்து சொல்றேங்க, இதை வந்து பேர உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த வீடியோ இப்போ அவங்க பார்த்துட்டு அனுப்பும்போது நீங்க பாருங்க, இதை பத்திலாம் நீங்க பேச வேண்டியதானே, நாங்க என்ன மத்ததெல்லாம் பத்திலாம் பேசுறீங்க, இதை பத்திலாம் பேச வேண்டியதானே நீங்க அப்படின்னு. நேற்று ஒன்றும் இல்லை, மாநாட்டில் போய் முக்தார் அவர் வந்து பைப்பில் தண்ணி வரல, அந்த பைப்பில், அதாவது இங்கே ஒரு பைப் இருக்கு, அதுக்கு இங்கேருந்து ஒரு 2 அடி தள்ளி ஒரு பைப் இருக்கு, இந்த பைப்பில் தண்ணி வரல, அந்த பைப்பில் தண்ணி வருது. இவங்களுக்கு தேவைன்னா அந்த பைப்பில் பிடிச்சிக்கிட போறாங்க. முக்தார் போயிட்டு சொல்றாரு, இந்த பைப்பில் தண்ணி வருதா? இல்லை. அப்ப இந்த பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்லுங்க
வரல, தண்ணி வரலையா?
வருது பாருங்க.
அங்கே வருது, இங்கே வருதா? சீக்கிரம் நின்றோம்.
எல்லாரும் முடிச்சுங்க.
அப்படின்னு. அப்ப நான் அதை வந்து ஏன் எடுக்கலைன்னா, இது வந்து கட்சி சார்ந்த விஷயம், இது கட்சிக்காரங்க பண்றது. எனக்கு இதுதாங்க ரொம்ப வருத்தம். ஏன் தெரியுமா? இவங்க வந்து ஒரு கட்சியை தாக்குறதுக்காண்டி யார் வேணாலும் ஒரு ஸ்லீப்பர் செல்ல அனுப்பலாம். ஓகேவா? ஸ்லீப்பர் செல் அனுப்பி நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நீங்க போய் இந்த மாதிரி அதுக்கு ஒரு அவப்பேரை உண்டு பண்ணுங்க அப்படின்னு அனுப்பலாம். ஆனா இந்த விஷயம் வந்து ரொம்பவே தப்புன்னு நான் நினைக்கிறேன். இது எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் நீங்க மனசார யோசிச்சு பாருங்கங்க. அந்த இடத்துல ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன ஒரு ஆகுங்கிற ஒரு மைண்ட் செட் இல்லாம எந்த ஒரு தாயாவது இப்படி பேசுவாங்களா?
இல்ல நான் இப்போ ஒண்ணே ஒண்ணு கேட்கிறேன். ஒரு 10 வயசு குழந்தையா இருந்தாலும், 5 வயசு குழந்தையா இருந்தாலும், தன் தாய் தன் முன்னாடி தாக்கப்படுறத பார்த்தா அந்த பிள்ளையோட மனசு எவ்வளோ வலிக்கும்? என்னதான் பாதிப்புக்குள்ளான குழந்தையா இருந்தாலும், ஆட்டிசம்னு ஒரு இதா பாதிக்கப்பட்ட குழந்தையா இருந்தாலும், அந்த குழந்தைக்கு மனசு வலிக்கும்ல. ஏன் இந்த அம்மா அத புரிஞ்சுக்கல? உண்மையிலேயே அதாவது இது வந்து ஒரு விசாரணை கூட இல்லாம இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இதுக்கு. இவங்க வந்து கண்டிப்பாக இத வந்து விசாரிக்கணும். ஏன்னா அவங்க பேசுறது, அவங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா ரொம்பவே அடாவடியா இருக்கு. அந்த குழந்தைய நீங்க கூட்டிட்டு வந்த யாருமே இப்படி பேச மாட்டாங்க. 100% நான் ஷூரா சொல்லுவேங்க. ஒரு சண்டை போடுறதுக்குன்னு வர்ற யாருமே குழந்தைய கூட்டிட்டு வர மாட்டாங்க. இப்படி அதாவது இது வந்து ரொம்பவே ஒரு மோசமான செயலா நான் பார்க்குறேன் நண்பர்களே. இப்ப என்னன்னா, நம்ம உண்மையினால நம்ம இத பேசவே கூடாது. நான் ஆக்சுவலா வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு பொலிட்டிக்கல் வீடியோ போட்டிருந்தேன். அவரு விஜய் அவர்கள் வீட்ல இதே மாரி ஒண்ணு நடந்தது வீடியோ போட்டிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தேன். என்ட்ட வந்து ஒரு பொலிட்டிக்கல் உங்களுக்கு வந்து ஒரு ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா, அது உங்களோட ஒப்பீனியன். நீங்க பொதுவான கருத்துக்கள மட்டும் பேசுங்க. தயவு செய்து நீங்க வந்து ஒரு கட்சிக்கு சப்போர்ட்டா பேசாதீங்கன்னாங்க. நான் வந்து அதிலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நெறைய வீடியோஸ் அந்த மாரி போடல. நான் திவாகர கலாய்க்கிறது இந்த மாரி வீடியோஸ் மட்டும் தான் போட்டிருந்தேன். பட் இந்த வீடியோ அவங்க அந்த அதே சொன்ன ஆளு, நீங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்காதீங்கன்னு சொன்ன ஆளு எனக்கு அனுப்பி இத பாருங்க, இத பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ அவங்களுக்கும் ஒரு மனசுல ஒரு பாதிப்பு இந்த வீடியோ பார்க்கும்போது உருவானதுனால தானே இது பண்ணியிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அந்த இடத்துல இருந்த அந்த நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு மிகப்பெரிய நன்றிய நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா, ஒரு கலவரமாக வேண்டியது ஒரு விஷயம் அது. ஏன்னா ஒரு கட்சி அலுவலகத்துக்கே போயி, இன்னொரு கட்சிய புகழ்ந்து, இவர தாழ்த்தி பேசி, வாய் தகராறோட வெளியில வர்றதுங்கிறது வந்து ரொம்பவே ஒரு இதான விஷயம். ஆனா, அந்த இடத்துல அங்க இருந்த மக்களும், அங்க இருந்த தொண்டர்கள் ரொம்பவே கரெக்ட்டா வாய் அந்த இது வந்து பேச்சோட நின்றுச்சு. எனக்கு ரொம்பவே அது வந்து சந்தோஷமா இருக்கு. ரொம்பவே ஒரு மெச்சூரா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு நான் நெனச்சுக்கிறேன். ஸோ நண்பர்களே, இந்த மாரி விஷயங்கள வந்து இவங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்கு நீங்க என்ன வேணாலும் எடுக்கலாம். இந்த மாரி விஷயங்கள தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து ரொம்பவே ஒரு வருத்தம் தரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். ஓகேவா? தயவு செய்து இத பண்ணாதீங்க. நம்ம உண்மை என்ன? இப்போ நெறைய விஷயங்கள பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். கட்சி சார்ந்து நான் பேச வேண்டாம்னு நெனச்சேன். பட் இந்த இஷ்யூ எனக்கு ரொம்ப இதா இருந்ததுனால தான் நான் பேசியிருக்கேன். தயவுசெய்து தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த மாரி கட்சி சார்ந்த விஷயங்கள் பேசாதீங்கன்னு சொன்னீங்கன்னா, நான் அதையும் ஏத்துக்கிறேன். பட் இது வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடியதா இருந்ததுனால தான் நான் பேசியிருக்கேன். நான் வந்து பொதுவான கருத்துக்கள தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேத்து கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்காலர்ஷிப் சம்மந்தமான ஸ்கேம் சம்மந்தமான வீடியோ தான் போட்டிருப்பேன். பட் இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே, அடுத்த செகண்ட் அந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே கண்டிப்பாக இது ஒரு இது போட்டாகணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா, உண்மையிலேயே ரொம்ப வலிச்சுட்டுங்க. ஏன்னா, அந்த இடத்துல அந்த பையன் இடத்துல என்னையவோ, இல்ல ஒரு குழந்தையோ, இப்ப என் குழந்தையோ யோசிச்சு பார்த்தோம்னா, அப்ப எனக்கு வலிக்கும்ல. அதே மாதிரி தான் நான் யோசிக்கிறேன்.
அந்த குழந்தையோட ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. உண்மையிலேயே ரொம்ப இப்போ வரைக்கும் அது வந்து மைண்டுக்குள்ள ஆக்சுவலாக நான் வந்து ஒரு விஷயத்த வந்து டக்குன்னு எடுத்தேன்னா அதை மறக்க முடியாது. இப்போ வரைக்கும் எனக்கு அது மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோ போட்டேன். நம்ம வீடியோஸ் எல்லாமே இந்த மாதிரி சமூக சம்பந்தமான விஷயங்கள்லாம் நான் இனிமேல் போடுறேன். நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இடையில நான் கொஞ்சம் கண்டென்ட் மாற்றணும். நான் வந்து ரொம்ப அதாவது என்னன்னா இந்த மாதிரி விஷயங்களை போகும்போது ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுறேன். அதனால இடையில கொஞ்சம் ஃபன்னியான விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் போடுறேன். பட் சமூக சம்பந்தமான விஷயங்களை வந்து கண்டிப்பாக நான் இனிமேல் போடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களோட ஆதரவு என்றும் இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோஸை நாங்கள் கொடுக்குறோம். இந்த மாதிரி நபர்களை வந்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கு உங்களால் முடிந்த அறிவுரைகளை சொல்லி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அறிவுரைகளை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது உண்மை என்ன, உண்மையை என்றும் சொல்லும்.